திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சியில் ரயில்வே ஸ்டேஷன் ரோடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருப்பத்தூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் மாவட்ட, வட்டார, பேரூர், கிராம கமிட்டிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் திருப்பத்தூர் நகர தலைவர் பாரத் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழக சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார், தமிழக ஊடக பேரவை பொறுப்பாளர் திருச்சி வேலுசாமி, மாவட்ட தலைவர் பிரபு ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கான ஆலோசனைகளை வழங்கினார். அதன் பிறகு செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு நான்காம் கட்ட தேர்தலோடு நேற்று மாலை முடிந்திருக்கிறது. முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் எழுபத்தி ஒன்பது தொகுதிகளை கூட இதுவரை பெற முடியவில்லை என்று உளவுத்துறை பாஜகவிற்கு தகவல் சொல்லியிருக்கிறது. இந்த அடிப்படையில நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் பாஜக தலைவர்களும் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதை வேண்டுமானாலும் பேசலாம், மத கலவரத்தை உருவாக்கலாம் என்று திட்டமிட்டு மிகப்பெரிய வன்முறையை தூண்டுவதற்கு மோடியும் அமித்ஷாவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். இதை காங்கிரஸ் பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அனைத்து ஜனநாயக சக்திகளும் இதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். தோல்வி பயத்தில் ஆட்சி அமைக்க முடியாது என்ற திட்டவட்டமான முடிவில் மத கலவரத்தை ஏற்படுத்த பாஜக முயற்சி செய்கிறது. அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் இந்த தேர்தலில ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தி வில்லங்கம் செய்யலாமா என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை அனைத்து ஜனநாயக சக்திகளையும் இதை உற்று நோக்க வேண்டும், கவனிக்க வேண்டும். நேற்றைக்கு முந்தின தினம் தமிழ்நாட்டில் உள்ள, குறிப்பாக டெல்டா பகுதியில் உள்ள விவசாய பெருங்குடி மக்களின் தலைவர்கள் நூத்தி பத்து பேர் வாரணாசிக்கு சென்று தேர்தலில் போட்டியிடுவதற்கு புறப்பட்டார்கள். மோடியை தோற்கடிக்க வேண்டும், மோடிக்கு எதிராக தேர்தலில் நின்று இந்தியாவில் உள்ள விவசாய பெருங்குடி மக்களுடைய பிரச்சனைகளை பத்தாண்டுகளாக எவ்வளவு பெரிய பாதிப்புகள், தற்கொலைகள் என்பதை பட்டியலிட புறப்பட்டார்கள். ரிசர்வேஷன் செய்யப்பட்டது. நூத்தி பத்து பேருக்கும் அவர்களுக்கு டிக்கெட், கன்ஃபர்மேஷன் டிக்கெட் கிடைத்திருக்கிறது. ஆனால் அவர்கள் திருச்சியில ஏறும் பொழுது கோச் இணைக்கப்படவில்லை.
ரயில்வே துறை அதிகாரிகளை அணுகி கேட்ட பொழுது விருத்தாச்சலத்தில் இணைக்கப்படும் என்று சொன்னார்கள். அன்ரிசர்வ்டில் வந்து விருத்தாச்சலத்தில் கேட்டால் செங்கல்பட்டில இணைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். செங்கல்பட்டில காவல்துறைகள் சமாதானப்படுத்தி அவர்களை கீழே இறக்கி விட்டிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சூரத்தில் நடந்தது போல் நாடு முழுவதும் ஒரு சர்வதிகார ஆட்சியை தேர்தல் நேரத்தில் மீண்டும் மீண்டும் பாஜக அரசு நிரூபித்து வருகிறது. இப்பொழுது மீண்டும் இன்று காலையில் அவசர வழக்காக உச்சநீதிமன்றத்தை இந்த விவசாய சங்கங்களின் தலைவர்கள் அணுகியிருக்கிறார்கள். மாலை அந்த வழக்கு வருகிறது மதியத்திற்கு மேல். உடனே மோடி அரசு, தேர்தல் ஆணையம் இந்த விவசாய மக்களின் தலைவர்களை வாரணாசியில போட்டியிடுவதற்கு அனுமதிக்க வேண்டும், ஏற்பாடு செய்ய வேண்டும். இப்பொழுதே மிரட்டல்கள் அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் உயிர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, இந்திய இந்திய இந்தி இந்தி கூட்டணியில ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லி போன தடவை ஸ்டாலின் சொன்னாரு. ரெண்டாவது முறைக்கு வந்து யாரும் பிரைம் மினிஸ்டர் அறிவிக்கல. பட் பாஜக காங்கிரஸ் தலைவர்களே வந்து ராகுல் காந்தி கிடையாது அப்படின்னு சொல்லி ரெண்டாம் கட்ட தலைவர் தான் பேசுறாங்கன்னு சொல்லி பாஜக குற்றம் சாட்டுறாங்க சார். பிரதமர் வேட்பாளர்
யாங்க, இன்றும் மக்களின் பிரதமராக தலைவர் ராகுல் காந்தி விளங்கி கொண்டிருக்கிறார். இந்த தேசத்தின் ஒரு முகமாக, ஒரு குரலாக இருப்பது எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி, மாற்று கருத்தே கிடையாது. அன்னைக்கு கோயம்புத்தூர் பொதுக்கூட்டத்துல மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் பேசும் பொழுது, இந்த தேசத்திற்கு தலைமை ஏற்க வாருங்கள், நீங்கள் தான் வழிகாட்ட போகிறீர்கள் என்று ஆணித்தரமாக சொன்னார். அவர் சொன்னதில ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கிறது. புரிபவர்களுக்கு புரியும், மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் புரியும். ஆனால் புரியாதது போல் அவர்கள் காட்டுகிறார்கள். எந்த தேர்தலிலும் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலிலும், ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலிலும், ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலிலும் பிரதமர் வேட்பாளர் என்று நாங்களே அறிவிக்கவில்லை. அதை பற்றி பாஜக கவலைப்பட வேண்டாம், மக்கள் தீர்மானிப்பார்கள் யார் பிரதமர் என்று.
சார், உங்க மாவட்ட தலைவர் சுகுமார் டி சிங் வந்து கொலை வந்து மர்மமாக இருக்கு, ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. நீங்க இது குறித்து வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்டுட்டு இருக்கா? அதே மாதிரி உங்க காங்கிரஸ் பல பேருடைய லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, அவங்க விசாரிச்சிருக்காங்க. உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் ஏதாவது சுகுமார் டி சிங் வந்து புகார் எப்ப அளிச்சிருக்காரா? இந்த மாதிரி பாக்கி தரணும், அது மாதிரி பணம் தரணும்னு சொல்லி
இல்ல, நேற்றைக்கு கூட அந்த காவல்துறை கண்காணிப்பாளர் என்ன நடக்குது என்று சொல்லி இருக்கிறார்.
அண்ணன் நைட்டு சொல்லியிருக்காரு.
விசாரணை விசாரணை சரியான முறையில் சென்று கொண்டிருக்கிறது. பத்து தனிப்படை அமைத்திருக்கிறார்கள். உடனே ஒரு முடிவுக்கு வராமல் தீர்க்கமாக யார் உண்மையான குற்றவாளி என்பதை மக்கள் முன்றும் சட்டத்தின் முன்பும் நிறுத்துவார்கள் என்று முழுமையாக திருநெல்வேலி மாவட்ட காவல்துறையை நாங்கள் நம்புகிறோம். இன்னும் ஓரிரு தினங்களில் ஏற்கனவே பிரேத பரிசோதனையுடைய அறிக்கை, முழுமையான அறிக்கை வரவிருக்கிறது. அந்த டிஎன்ஏ டெஸ்டும் வரவிருக்கிறது. வந்த பிறகு எந்த கோணத்தில் அவர்கள் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்களோ எல்லா தரப்பு மக்களையும், குறிப்பாக யார் யார் பெயர்கள் இருக்கிறது, யார் யார் தொடர்பில் இருந்தார்கள் என்பதை புலன் விசாரணையில அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். யாரையும் விட்டுவிடவில்லை. ஆகவே நாங்கள் முழுமையாக நம்புகிறோம், உண்மையான குற்றவாளியை இந்த மக்களுக்கு காட்டுவார்கள், சட்டத்தை முன் நிறுத்துவார்கள்.
சார், அண்ணாமலை வந்து புகார் குறித்து வந்து கவர்னர் மாளிகையில வந்து அவர் மேல கிரிமினல் வழக்கு போறதுக்கு வந்து அனுமதி தர மாட்டேங்கிறாங்க. அது குறித்து என்ன சார் சொல்றீங்க?
ஏற்கனவே பொதுத்துறை செயலாளர் அனுமதி கொடுத்ததாக பத்திரிகையில செய்தி வந்திருக்கிறது. அவர் சொல்லியிருக்கிறார், நான் பேசுவதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது என்று. அவர் பேசுவதை மக்களே தடுத்து நிறுத்துவார்கள். அதற்கான நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. Right, thank you.
Sir, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஐம்பத்தி ஏழு ஆண்டு வந்து காங்கிரஸ் ஆட்சி, காமராஜர் ஆட்சி அமைப்பு அமைப்புன்னு சொல்றீங்க. இதுவரை ஒரு தலைவர்கள் யாராலையும் அந்த மாதிரி ஆட்சி அமைக்க தமிழ்நாட்டுல வந்து டெவலப்மெண்ட்டே பண்ண முடியல.
இல்ல, அந்த முயற்சி எடுக்கிறது தவறா?
இல்ல, தவறு இல்ல. அதுக்கு சும்மா வராங்க தலைவர், அடுத்த தலைவர் இப்ப தோத்துட்டா உடனே மாத்திடுறாங்க. அதனால ஒரு அடுத்த தலைவர் பேக் செட்பேக் ஆகுது. அதுக்கான நிரந்தரமான ஏதாவது ஒரு தீர்வு.
எங்க காங்கிரஸ் பேரியக்கத்தின் தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரே கனவு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி. அந்த கனவை நனவாக்க எல்லா முன்னெடுப்பையும் நாங்கள் எடுத்திருக்கிறோம். நன்றி, thank you.